அருமை குழந்தைகளே, இன்று நாம் பார்க்க போகும் கதையின் பெயர் புத்திசாலி குமரேசன். பெரிய செல்வந்தரும் கர்வம் பிடித்தவருமான ஒரு பணக்காரர் மேட்டுக்குடி என்ற ஊரில் வசித்து வந்தார். மிக சிலரை மட்டுமே நேரில் பார்த்து பேசுவதற்கு சம்மதிப்பார். அவரை பொறுத்தவரை அவ்வூரில் உள்ள ஏழை மக்களை அவர் மனித பிறவிகளாகவே மதிக்க மாட்டார். அவர்கள் யாரும் அவரை நெருங்கி வர துணிந்தால் உடனே விரட்டி எடுக்குமாறு தமது வேலைக்காரர்களுக்கு உத்தரவிட்டிருந்தார். ஒரு நாள் அவ்வூர் மக்கள் சிலர் இந்த பணக்காரரை பற்றி பேசிக் கொண்டிருந்தார்கள். அருகாம அருகாமையில் நின்று நான் அவரை பார்த்தேன் என்றான் ஒருவன். வயலுக்கு அருகே சந்தித்தேன் என்றான் மற்றொருவன். நேற்று நான் வேலிக்கு அப்பாலிருந்து எட்டி பார்த்தபோது மாடியில் அவர் நின்று கொண்டு காபி சாப்பிடுவதை கண்டேன் என்றான் ஒருவன். அப்பொழுது அங்கு வந்து ஏழையிலும் ஏழையான குமரேசன் இதை கேட்டதும் சிரித்து விட்டான். ஓ, இதை போய் பெரிதாக சொல்கிறீர்களே என்று கேலி செய்தான். வேலிக்கு அப்பால் இருந்து யார்தான் அவரை எட்டி பார்க்க முடியாது, நான் நினைத்தால் அவருடன் அமர்ந்து உணவு சாப்பிடுவேனே என்றான். என்ன சொன்னாய் குமரேசா? அவருடன் அமர்ந்து உணவு சாப்பிடுவாயா? சாப்பிடுவாய் சாப்பிடுவாய் என்று முதலில் பேசிய அவருடைய அவனுடைய இரண்டு நண்பர்களும் வாய்விட்டு சிரித்தனர். உன்னை பார்த்ததுமே வெளியே விரட்டி அடித்து விடுவாரே, நீ அவருடைய வீட்டை நெருங்கவே விடமாட்டாரே என்றனர். இரண்டு நண்பர்களும் சேர்ந்து குமரேசனை ஏளனம் செய்தனர். நீ ஒரு பொய்யன், வாய்வீச்சுக்காரன், உன்னால் செய்ய முடியுமா என்று கேட்டனர். முடியும், நான் செய்து காட்டுகிறேன் என்று உறுதியான கூறு குரலில் கூறினான். முயன்றாத முயன்றால் முடியாதது ஒன்றுமில்லை, அதற்கு சிறிது புத்தி தான் தேவை என்றான் குமரேசன். சரி, அப்படியானால் நீ அந்த பணக்காரனுடன் அமர்ந்து உணவு அருந்தினால் நாங்கள் உனக்கு இரண்டு மூட்டை அரிசியும் இரண்டு காளைகளையும் தருகிறோம். ஆனால் நீ அப்படி செய்யாவிட்டால் நாங்கள் சொல்வதையெல்லாம் நீ செய்ய வேண்டும் என்றனர். சரி, அப்படியே செய்வோம் என்று குமரேசன் பதிலளித்தான். அவன் பணக்காரர் வீட்டின் கேட்டுக்கு அருகே சென்றான். அவனை பார்த்ததுமே அவருடைய வேலைக்காரர்கள் அவனை விரட்டி அடிப்பதற்காக வீட்டிலிருந்து வெளியே ஓடி வந்தனர். இருங்கள் இருங்கள், நான் நம் முதலாளிக்கு நல்ல செய்தி கொண்டு கொண்டு வந்திருக்கிறேன் என்றான் குமரேசன். என்ன செய்தி அது? நான் முதலாளி அன்றி வேறு யாரிடமும் அதை சொல்ல மாட்டேன் என்றான். உடனே வேலைக்காரர்கள் அந்த பணக்காரரிடம் ஓடி சென்று குமரேசன் சொன்னதை அவனிடம் கூறினார்கள். உடனே அவருக்கு அது என்ன செய்தி என்று கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும் என்று ஆவல் உண்டாயிற்று. இந்த குமரேசன் என்னிடம் எதுவும் கேட்டு வாங்க வந்தவன் இல்லையே, செய்தி அல்லவா கொண்டு வந்திருக்கிறான், எனக்கு பயன்படக்கூடிய முக்கிய தகவலாய் இருந்தாலும் இருக்கும் என்று நினைத்தவாறு அவனை உள்ளே அழைத்து வரும் கூறினான். வேலைக்காரர்கள் குமரேசனை உள்ளே அழைத்து சென்றனர்.
அவனை சந்திப்பதற்காக பணக்காரர் வெளியே வந்தார். பட்டு வேட்டியும் பட்டு சட்டையும் அணிந்து கம்பீரமாக காட்சியளித்தார். ஆனால் மனம்தான் சிறியதாக இருந்தது. அவர் குமரேசனை பார்த்து, நீ கொண்டு வந்த செய்தி என்ன என்று கேட்டார். குமரேசன் வேலைக்காரர்கள் பக்கம் திரும்பி, முதலாளியே, உங்களிடம் நான் தனிமையில் பேச விரும்புகிறேன் என்றான். இப்பொழுது பணக்காரருக்கு அதிக ஆவல் உண்டாகிவிட்டது. இவன் ஏதோ ரகசியம் சொல்ல அல்லவா வந்து விரும்புகிறான், என்னவாக இருக்கும் என்று யோசித்தவாறு வேலைக்காரர்களை விலகி செல்லும்படி கூறினார். அவரும் குமரேசனும் தனியே விடப்பட்டதும் குமரேசன் ரகசிய குரலில், முதலாளியே, ஒரு குதிரை தலையளவு இருக்கும் தங்கக்கட்டியின் விலை எவ்வளவு இருக்குமென சொல்லுங்களேன் என்று கேட்டான். நீ என்னதை தெரிந்து கொள்ள விரும்புகிறாய் என்று குமரேசனிடம் அவர் திருப்பி கேட்டார். காரணமில்லாமல் நான் இதை கேட்கவில்லை என்று குமரேசன் பதிலளித்தான். முதலாளியின் கண்கள் பளிச்சிட்டன. அவர் முகத்தில் மகிழ்ச்சி தெரிய ஆரம்பித்தது. இவன் காரணமின்றி சும்மா இப்படி ஒரு கேள்வி கேட்க மாட்டான், அவனுக்கு ஏதோ புதையல் கிடைத்திருக்கிறது என்று Tamil கூறிக்கொண்டார். குமரேசனை தந்திரமாக விசாரிக்க முற்பட்டார். சிறிது சிறிதாய் தகவலை தெரிந்து கொள்ள முயன்றார். நல்ல ஆளப்பா நீ, இது பற்றி நீ ஏன் தெரிந்து கொள்ள விரும்புகிறாய், அதை சொல்லு என்று கேட்டார். குமரேசன் பெருமூச்சிருந்தான். சரி, சொல்வதற்கு உங்களுக்கு விருப்பமில்லை என்றால் சொல்ல வேண்டாம், நேரமாகிவிட்டது, நான் போக வேண்டும். வீட்டில் என் மனைவி காத்திருப்பாள், என்னுடைய சாப்பாடும் எனக்காக காத்து கொண்டிருக்கும் என்று சொல்லி கிளம்ப முற்பட்டான். பணக்காரனின் கர்வமெல்லாம் பறந்துவிட்டது. பேராசை அவரை என்ன செய்வது என்று தெரியாமல் திகைக்க வைத்தது. இந்த குமரேசனை எப்படியாவது சரி கட்டி தங்க கட்டியை அவனிடமிருந்து பெற்றுக்கொண்டு விட வேண்டும் என்று தம்முள் கூறிக்கொண்டார். பிறகு அவன் பக்கம் திரும்பி, நீ நல்லவனாக இருக்கிறாய், நான் சொல்வதை கேள். அவசரமாக இப்பொழுது நீ வீட்டுக்கு போக வேண்டாம். உனக்கு பசித்தால் என்னுடன் அமர்ந்து உணவு அருந்தலாம் என்றார். பிறகு வேலைக்காரர்களை அழைத்து சாப்பிடுவதற்கு உடனடியாக உணவு வகைகளை எடுத்து வருமாறு கட்டளையிட்டார். உடனே வேலைக்காரர்கள் சாப்பிடுவதற்காக எல்லாவற்றையும் தயார் செய்தனர். சுவைமிக்க உணவுகள், பழரசங்கள், பழங்கள் என்று எல்லாவற்றையும் எடுத்து வரும்படி அவர்களுக்கு கட்டளையிட்டார். பிறகு குமரேசனை அமர வைத்து ஒவ்வொரு உணவு வகைகளையும் பழங்களையும் பழரசங்களையும் அவனுக்கு அளித்து உபசரித்தார். நல்லா சாப்பிடு அப்பா, பழரசங்களை குடி, கூச்சப்படாதே என்றார். குமரேசன் எதையும் வேண்டாம் என்று சொல்லாமல் வேண்டிய மட்டும் யாவற்றையும் உண்டான். பழங்கள் சாப்பிட்டான், பாயசம் அருந்தினான். பணக்காரர் மீண்டும் மீண்டும் அவன் தட்டை நிரப்பி அவனை சாப்பிடுமாறு வற்புறுத்தினார். இதற்கு மேல் ஒரு வாயளவு கூட சாப்பிட முடியாது என்றும் அளவிற்கு குமரேசன் சாப்பிட்டதும் பணக்காரர் அவனிடம், இப்பொழுது நீ சீக்கிரமாக சென்று குதிரையின் தலையளவுள்ள உன்னுடைய தங்கக்கட்டியை எடுத்து வா. அது என்ன செய்வதென்று உன்னை விட எனக்குத்தான் நன்றாக தெரியும். அதை கொண்டு வந்து கொடு, உனக்கு நூறு ரூபாய் சன்மானம் தருகிறேன் என்று சொன்னார்.
முதலாளியே, தங்கக்கட்டியை கொண்டு வந்து கொடுக்க முடியாதே என்றான் குமரேசன். ஏன் முடியாது என்றார் பணக்காரர். ஏனென்றால் என்னிடம் தங்கக்கட்டி எதுவும் இல்லையே. இல்லையா? பிறகு ஏன் அந்த விலையை தெரிந்து கொள்ள விரும்பினாய் என்று கேட்டார். சும்மா அப்படி ஒரு ஆவல் உண்டாயிற்று என்று பதிலளித்தான் குமரேசன். பணக்காரருக்கும் ஆத்திரமும் கோபமும் பொங்கிக் கொண்டு வந்தது. அவர் முகம் செக்க செவேலென்று ஆகிவிட்டது. காலால் பலமாய் தரையை உதைத்தார். முட்டாளே, போ வெளியே என்று கூச்சலிட்டார். மாண்புமிக்க முதலாளியே, நீங்கள் நினைப்பது போல நான் ஒன்றும் முட்டாள் அல்ல என்று பதிலளித்தான் குமரேசன். உங்கள் செலவில் ஒரு நல்ல விருந்து உண்டேன். அதோடு என் நண்பர்களிடத்திலிருந்தும் இரண்டு மூட்டை அரிசியும் இரண்டு காளைகளையும் பெற்றேன். முட்டாள் செய்கிற காரியமல்லவே இது என்று சொல்லி திரு சிரித்தவாறே குமரேசன் அங்கிருந்து கிளம்பினான். பணக்காரர் ஏமாற்றத்துடன் அவன் செல்வதையே பார்த்தவாறு நின்று கொண்டிருந்தார். என்ன குழந்தைகளே, இந்த கதை உங்களுக்கு பிடித்திருக்கிறதா? மீண்டும் ஒரு நல்ல கதையில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.